வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் Mohan பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
கண்ணை எனக்கு தலை சரிச்சு கொல்லி வைக்க.
காசுல பேச வந்து வேணாம்.
இன்னைக்கு தலை தப்புல பண்ணி பாரு. கண்ணை இன்னைக்கு வேண்டி புடிச்சோரே. அட நான் பெற்ற கண்ணராஜா, எனக்கு மகனுக்கு படாச்சூரே. கண்ணா எனக்கு பழஞ்சரிக்கு கொல்லி வைக்க. அட நான் பெற்ற கண்ணா, இன்னைக்கு மூத்த மகன் பஞ்சமாரே.
அம்மா, ஆயி.
மகனே கர்ணா.
அம்மா, என்ன பெத்த மாதா, என்ன பெத்தவளே, ஏம்மா அப்படி அழுவுற?
என்னது?
அம்மா.
மட்டும் மாடியில சாஞ்சிருக்கு.
ஆயே அம்மா, இதோ என் எதிரியா விளங்கக்கூடிய இந்த கர்ணன், இவன் மடிந்ததற்காக நீ ஏன் அழுது கொண்டிருக்கின்றாய்?
கண்ணே, உங்களுக்கெல்லாம் எதிரி இவன் இல்லப்பா.
தாயே, எதிரி இவன் இல்லையா?
உங்களுக்கெல்லாம் மிஞ்சி பிறந்தவன் கர்ணப்பா, உங்க ஒண்ணு.
என் அண்ணன் கர்ணனா? ஐயோ அம்மா, என் அண்ணன் கர்ணனா? யுத்தகளத்திலே உரைத்தார், உன் குலம்தான் என் குலம்தான் என்று உரைக்கும் போது என் மனதிலே சந்தேகம். என் அண்ணன் கர்ணன் என்று உரைக்கின்றாயா? அம்மா, இவ்வளவு காலமாக இந்த ரகசியத்தை ஏன் வெளி உலகில் சொல்லாமல் மறைத்தாய்?
இந்த பாரத போர் முடிகிற வரைக்கும் யாருகிட்டையும் நான் தான், அதாவது பாண்டவர் கர்ணன் என்று சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டானே.
சத்தியம் வாங்கி விட்டாரா? அம்மா, இதோ என் அண்ணன் தர்மராஜன் ஏதோ உரைக்கின்றார் பார்.
தர்மா.
அம்மா, எப்பொழுது கர்ணன் தான் அண்ணங்கிற உண்மைய எங்கிட்ட மறைச்சியோ, அதனால பொம்பளைங்களுக்கு எந்த ஒரு ரகசியம் வந்தாலும் 3 நாளைக்கு மட்டும் தான் மனசுல தங்கணும். மூணாவது நாளைக்கு குப்பேரி கொக்கரிக்கணும். பிடிமா சாப்பிடுங்க.
ஐயோ அண்ணா, மடித்து விட்டேனே அண்ணா.